இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜுக்கு போனாங்கன்னு சொன்னீங்க, பைத்துல் முகத்தஸ் போய் அங்கேருந்து மேராஜ்னாலே ஏணி அப்படின்னு சொன்னீங்க. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து டைரெக்டாக அவங்க நேரடியாக அங்கே போயிருக்கலாம். ஆனால் அப்படி போகாமல் பைத்துல் முகத்தஸ் சென்று அதுக்கு பின்னால் அங்கே விண்ணுலகம் பயணம் போனாங்களே, ஏன் பைத்துல் முகத்தஸ் போயிட்டு அங்கே போனாங்க, நேரடியாக ஏன் போகலை?
இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முடிவெடுத்ததல்ல, இறைவனுடைய முடிவு. இறைவன் நினைத்திருந்தால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை தானே, அப்போ இறைவன் நினைத்திருந்தால் மக்காவிலேருந்தே நேராக ஒன்றாவது வானம் ரெண்டா அப்படி கொண்டு போயிருக்கலாமே. இப்போ இறைவனை கட்டளை தானே, அங்கே கொண்டு போங்க, அப்புறம் அங்கே கொண்டு வாங்க அப்படின்னு தானே. ஏன் இறைவன் இப்படி செஞ்சான் அப்படின்னு கேட்டால், ஏன்னா இறைவன் தான் எல்லாம் செய்கிறான். சுபஹானல்லதி அஸ்ரா தானே, அந்த வார்த்தையை கவனித்தாலே நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். தனது அடியாரை அழைத்து சென்ற இறைவன் தூயவன். அப்போ கூட்டுட்டு போனதே அல்ல தான். வெளிப்படையில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். ஆனால் இறைவன் சொன்னால் நான் தான் அவங்கள கூட்டி போனேன்ட்டான். சரி, அது இருக்கட்டும். அப்போ ஏன் இறைவன் இப்படி செஞ்சான், இப்படி ஒரு நிகழ்வை ஏன் இப்படி நடத்தி காட்டமிச்சான்? அது காரணம் இருக்குது. என்ன அப்படின்னா, ஒன்று, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் 2 கிபிலாவை முன்னோக்கி தொழுதிருக்கிறார்கள். மேராஜில் தான் தொழுகை கடமையாகுது. கடமையாட்டதுக்கு பின்னால் 2 கிபிலா முன்னோக்கி இருக்கிறார்கள். மக்காவில் இருந்த வரைக்கும் கபா, மதீனாவுக்கு போனதுக்கு பின்னால் இறைவன் சொன்னால் பைத்து முகத்தஸை நோக்கி தொழுங்கண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகிறாங்க. ஆனாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு காபா தான் கிபிலா இருக்குன்னு ஆசை. அதனால் அடிக்கடி வானத்தை தான் பார்த்தாங்க. வகி வராதா, இறைச்செய்தி வராதா, வானத்தையே பார்க்குறது. இறைவன் இந்த சட்டத்தை மாற்றும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய செயலையும் குறிப்பிட்டுட்டான். அதில் கத் நரா தகல்லுப வஜிஹிக ஃபிஸ்ஸமா, நபி அவர்களே உங்கள் முகத்தை அடிக்கடி வானத்தையே பார்த்தே திருப்பிக்கிட்டு இருக்கேல, இதை நம்ம கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம் அப்படிங்கிறான் அல்லாஹ். அப்புறம் சொல்கிறான், ஃபலனு வல்லி என்னக்க கிபிலத்தன் தருளாக, உங்களுக்கு எது வேணும், உங்களுக்கு எது வேணும், எதை விரும்புகிறீங்க, கபா தானே, இனிமேல் கபா முன்னோக்கிருங்க, உங்களுடைய விருப்பம் நான் நிறைவேற்றி தருவேன்ட்டான். சரி, இந்த இடைப்பட்ட காலம் இருக்குதுல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா ஷரீஃபுக்கு போனதுக்கு பின்னால் பைத்து முகத்தஸை முன்னோக்கி தொழுதாங்கல்ல, அந்த கால அளவு ஏறத்தாழ 17 மாதங்கள். அதுக்கு பிறகு காபா தான். இப்போ அவங்களுடைய லைஃப்பில் 2 கிபிலாவை முன்னோக்குறாங்க, காபா, பைத்து முகத்தஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில் பிறந்தவங்க ஒரு கிபிலா பார்த்துட்டாங்க, இன்னொரு கிபிலாவையும் பார்த்துக்கிறேங்க, இதைத்தான் நீங்கள் முன்னோக்க போகிறீங்க, பின்னால் பார்த்துக்கிறேங்க, அதனால கூட்டிகிட்டு போனோம். ஒன்று. இன்னொன்று, அங்கே எல்லா நபிமார்களும் குழுமி இருக்கிறாங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனது பிறகு தொழுகை நடந்தது பைத்துல் முகத்தஸில். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் எல்லா நபிமாருக்கும் இமாமாக நிற்கிறாங்க. அப்போ இறைவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புகழை நபிமார்கள் மத்தியில் உயர்த்தி காட்டணும் அப்படின்னு சொன்னான். ஏன்னா பல பேர் இருக்கிற இடத்துல யார் இமாமோ அவங்க தான் இருக்கிறவங்களே சிறந்தவங்க. அப்போ நபிமார்களிலெல்லாம் தலைவர் அப்படிங்கிறத காட்டுறதுக்கு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அங்கே கூட்டிகிட்டு போனான். இன்னொன்று, இது முக்கியமான பயணம், எல்லோருக்கும் கிடைக்கிற பயணம் இல்லையே. இந்த உலகத்தில் வாழும்போதே இறைவனை பார்த்தல்ங்கிறது இறைவன் யாருக்கும் கொடுக்கல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே தவிர. மறுமையில் நம்ம எல்லாம் நல்லடியாரெல்லாம் பார்ப்போம். இந்த உலகத்தில் வாழும்போது இறைவன் ஒரே ஒரு நம்பிக்கை தான் கொடுத்தான், அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தான். அப்போ முக்கியமான ஒரு நிகழ்வு அல்லவா? ஒரு முக்கியமான பயணம் நடந்தால் அதுக்கு முன்னால் பெரியார்களை சந்திப்பது அப்படிங்கிறது ஒன்று வேணும். அதனால தான் அந்த காலத்துலலாம் ஹஜ்ஜுக்கு போவாங்கல்ல, அப்போல்லாம் என்ன செய்வாங்கன்னா அதுக்கு முன்னால் வலிமாருடைய ஜியாரத்தை செய்வாங்க. நான் ஒரு ஷரீஃப் ஜியாரத்து பண்ணிட்டு என்னங்க நான் ஹஜ்ஜுக்கு போகிறேன், அது ஜியாரத்து பண்ணிட்டு வந்தேன் அப்படிம்பாங்க.
ஓ! அப்ப இந்த ஹதீஸ் அடிப்படையா வச்சு தான் நம்ம சமூகத்தில பழக்கங்கள் வந்திருக்கு.
ஆமாம், முன்னோர்கள் ஒன்று செஞ்சாக்கா அப்படி தானே. இதுவும் ஒரு புனிதமான பயணம் தானே மக்கா பயணம். அந்த பகுதி உள்ளவங்கெல்லாம் இப்ராஹிம் ஷஹீத் ஒலியல்லாவுடைய ஜியாரத்து போவாங்க. இன்னும் சில பகுதி உள்ளவங்க முத்துப்பேட்டைக்கு போவாங்க. இங்கே சென்னை பகுதி உள்ளவங்கெல்லாம் தமீமுல் அன்சார் அலியல்லாங்க போவாங்க. ஏன்னா இல்லை சென்னையில் இருக்கக்கூடியவங்களே நாகூர் ஷரீஃப் பயணம் போய் ஜியாரத்து செய்வங்கெல்லாம் இருக்கிறாங்க, அது ஒரு விஷயம். அதனால தான் அதை செய்கிறோம். அப்போது ஒரு முக்கியமான பயணம் நடக்க போகுது, அதுக்கு முன்னால் பெரியவர்களை இவர்கள் சந்திக்க வேண்டும்ங்கிறதுனால அல்லாஹு தாலா அங்கே கொண்டு போனான். இன்னொன்று, அதே போல் இந்த பயணம் உண்மையானதுங்கிறத மக்களுக்கு மத்தியில் நிரூபித்து காட்டணும், அதுக்கும் கூட்டி போனான். ஏன்னு கேட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிட்டு வந்த பிறகு அந்த மக்கத்து மக்களுக்கு சொல்கிறாங்க, நான் அந்த மாதிரி பயமுறுத்து போனேன், 7 வானங்களுக்கு கடந்து போனேன், அல்லாஹ் சந்தித்தேன் வந்தேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, என்னங்க ஒரு இரவில் எப்படி போக முடியும்? ஏன்னா மக்கத்து மக்களுக்கு தெரியும், ஒரு மாத பயணம் மக்காவுக்கு போய் ஒரு மாத, பைத்துல் முகத்தஸ் போகிறது ஒரு மாத பயணம். ஒரு மாத பயணம் உள்ள இடத்துல எப்படி ஒரு இரவில் அங்கே போனேங்கிறாங்க, அதுக்கு மேலே வானங்களுக்கெல்லாம் கடந்து போனேங்கிறாங்க, எப்படி அப்படிங்கும்போது தான் கேட்குறாங்க. அப்படி போனீங்களாங்க, சரி பைத்துல் முகத்தஸுடைய அடையாளங்களை சொல்லுங்கள் அப்படின்னோடனே அல்லாஹ் தாலா அப்படியே முன்னால் காமிச்சாங்க. பார்த்து பார்த்து சலாசம் அப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க பார்த்தாங்க, கரெக்டாக சொல்கிறாங்களே. இதுக்கு முன்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பைத்துல் முகத்தஸ் போகலைங்கிறது அந்த ஊர் மக்களுக்கு தெரியும். போகாத ஒருவர் சரியாக சொல்கிறார் என்றால் அப்போ போய் இருக்கிறார்.
சொல்றாங்கன்னா,
ஒரு மாத பயண தொலைவை ஒரு இரவிலேயே போய் வந்திருக்கிறார், உறுதியாகிவிட்டது. அப்படியானா ஒரு மாத பயணத்தையே ஒரு இரவில் போயிட்டு வந்திருக்கிறான்னு சொன்னால் அதுக்கு மேலும் இவர் ஏன் போய் வந்திருக்கக்கூடாது? அப்போ இது சாத்தியமானது தான் என்பதை நிரூபித்து காட்டுவதற்கும் அல்லாஹு தாலா இந்த ஏற்பாடை செஞ்சிருக்கலாம்.